ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி பாலக் பரோட்டா செய்யலாமா? நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரை ஃப்ரெஷ்ஷாக நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்குவோம். கொதிக்கிற தண்ணியில் இதை ஒரு கொதி வரும் வரைக்கும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிளான்ச்சிங்னால என்ன ஆகும் அப்படின்னா நிறம் மாறாமல் நம்ம கீரை இருக்கும். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி கீரை ஃப்ரெஷ்ஷாக இப்படி 2-3 கிள்ளி போட்டுக்கலாம். 2 துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, இதையும் ரெண்டாக உடச்சி போட்டுக்குவோம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம், இதையும் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் ஒரு கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ பரோட்டா செய்கிறதுக்கு 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச விழுது முதல்ல அதை போட்டு நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. அதுக்கப்புறம் நம்ம தேவைப்பட்டால் தண்ணி போடலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு அந்த கீரையோடைய விழுது வந்து எல்லா மாவுலேயும் பிரண்டு வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை முழுவதுமாக அதில் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு விரல்களால் முதல்ல மாவை பிணைய ஆரம்பிக்கணும். ரொம்ப இறுக்கமாக பிணைஞ்சிடாதீங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இது கூட ஒரு 2 டீஸ்பூன் மேல் மாவு காயாமல் இருக்கிறதுக்காக நல்லா போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துருச்சு மாவு. இப்போ அதை நம்ம நல்லா இன்னும் ஒரு தடவை எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். 2 பாலாக நான் உருட்டி எடுத்துக்கிறேன் முதல்ல. அதுக்கப்புறம் லாக் மாதிரி நீளமாக உருட்டிப்போம். தேவையான மாவு உருண்டைகள் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ போட்ட உருண்டையிலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்குவோம். நான் வந்து எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் கலந்துக்கிறேன். இது ஆப்ஷனல், தேவைன்னா நீங்கள் கலந்துக்கோங்க. இப்போ ஒரு கொஞ்சமாக இந்த நெய் அப்ளை பண்ணி இந்த கட்டையிலையும் அப்ளை பண்ணுவோம். அப்போ ஒட்டாமல் வரும். இப்போ அழகாக திரட்டி எடுத்துக்குவோம். நல்லா நம்ம ரவுண்ட் ஷேப் வந்ததுக்கு அப்புறமா நம்ம திரட்டி இருக்கிற இந்த மாவில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருவோம். அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா இதை நம்ம சாரியெல்லாம் மடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரில் வைக்கிற மாதிரி மடிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள், ப்ராக்டிஸில் வந்துடும். இப்போ இதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்காக சும்மா இப்படி இப்படி பண்ணுங்கள், மெதுவாக பண்ணுங்கள், இல்லைன்னா அருந்து வந்துடும். பண்ணிவிட்டு நல்லா ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இதே மாதிரி மற்ற மாவுகளும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரே ஒரு பால் மாத்திரம் நம்ம எடுத்து வச்சுட்டு மற்றதெல்லாம் எடுத்து பக்கத்தில் வச்சுருவோம். இப்போ இதை மறுபடியும் திரட்டிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து திரட்ட வேண்டாம், ஓரளவுக்கு சாஃப்டாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். பக்கத்தில் அடுப்பாற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சம் சூடானதும் நம்மளுடைய பரோட்டாவை இதில் போட்டுடலாம்.
இப்போ இது பாருங்கள், இப்படி நகரும் போது நமக்கு தெரியும் அடுத்த பக்கம் வெந்துருச்சுன்னு. பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம எண்ணெயோ நெய்யோ இதில் சேர்க்கணும். நான் நெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்து நம்ம நல்லா செவந்து வரும் வரைக்கும் வைக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த பக்கம் பார்க்கலாம், இந்த பக்கமும் நல்லா செவந்துருச்சு. நம்மளுடைய பரோட்டா தயாராகிடுச்சு, நல்லா கம கமன்னு வாசனையோட. இப்போ இதே மாதிரி மற்ற உருண்டைகளையும் தயார் பண்ணிக்குவோம். பாருங்கள், நம்மளுடைய பரோட்டா வந்துருச்சு. இப்போ இதை நல்லா இப்படி உடச்சி விடலாம். இப்படி உடச்சி விடும்போது நம்மளுக்கு பாருங்கள், இந்த லேயர்ஸ் அவ்வளோ அழகாக பிரிஞ்சு வரும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா நெய், பச்சை மிளகா, நம்மளுடைய இஞ்சி, சீரகம், நெய்யோட பாலக்கீரை பரோட்டா அவ்வளோ நல்லா வந்திருக்கு. நல்ல ஒரு ஆனியன் ரைத்தாவோட இதை சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.